Koo Koo T V.
உத்தரப்பிரதேசத்தோட ஒரு ஜில்லாவுல ராணிகஞ்ச்னு ஒரு கிராமம் இருந்தது. ராணிகஞ்ச் கிராமம் அந்த கிளைமேட்டுக்கு அது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அங்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வீடு நிலங்கள்லாம் இருந்தது.
வா வா மாணிக் சந்த் வா, நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோன்றத வந்து பார்த்துட்டு போ. <laughs> முதலாளி, எனக்கு எதுவும் புரியவே இல்லையே.
அட, நீ எப்பவும் சோகமாக தானே இருப்ப. உன்னோட சோகத்தால் உன்னோட வயிறே நிறைஞ்சு போயிருக்கும். அப்புறம் இங்கே எங்களை பாரு, எங்களோட வாழ்க்கை சந்தோஷத்தால் நிறைஞ்சிருக்கு. <laughs>
தலைவரும் அவரோட எடுபடியாலும் பேசினதை கேட்டுட்டு மாணிக் சந்த் ரொம்ப வேதனையோட அந்த இடத்த விட்டு போக ஆரம்பிச்சாரு.
<laughs> ஆ ஆ போ போ, உன்னோட வாழ்க்கையில் இருக்கிற கொஞ்சம் சோகத்தையும் உன்னோட குள்ளமான அந்த பொண்ணுக்கே கொடுத்துடு. அதனால அவ கொஞ்சம் வளர்ந்தாலும் வளரலாம். <laughs>
மாணிக் சந்த் அங்கிருந்து அவரோட வீட்டுக்கு போனாரு. மாணிக் சந்தோட பொண்ணு பக்தி, அவளோட உயரம் மூணு ஃபீட் ரெண்டு இன்ச் இருந்தது. பக்தி கண்ணா, எங்கம்மா போன? எனக்கு கொஞ்சம் சக்கரை கொண்டு வாயேன். திடீர்னு எங்க வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்துட்டாங்க. இதோ அத்தை கொண்டு வரேன். பக்தி தன்னோட வீட்டு அறையில இருந்து ஒரு கிண்ணம் சக்கரை பக்கத்து வீட்டுக்காரமாக்கு கொடுத்தா. அது என்ன விஷயம்னா, இன்னைக்கு என் பொண்ணு நக்மாவை நிச்சயம் பண்ண வந்திருக்காங்க. பத்திரிக்கை கொடுக்கறேன், நீ கண்டிப்பா வரணும். வந்து சாப்பாடும் இங்க கட்டிக்கிட்டு வந்துரு, சரியா? அது என்னன்னா, உங்க அப்பாவுக்கும் இப்ப வயசாயிடுச்சு இல்லம்மா, உனக்கும் கல்யாணம் நிச்சயமா நடக்க போறது கிடையாது. அத்தை, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் கண்டிப்பா வரேன். ஆமாண்டா கண்ணு, நீ வந்துதான் ஆகணும். உனக்கு கல்யாணம்னு ஒன்று எங்க நடக்க போகுது? உனக்கு வயசான ஒரு மாப்பிள்ளை கூட கிடைக்க மாட்டான். சரிடாமா, நான் கிளம்புறேன். இப்படி சொல்லிட்டு பக்தியோட பக்கத்து வீட்டுக்காரமா அங்கிருந்து போயிட்டாங்க. ஆனா இந்த விஷயம் எல்லாத்தையும் மாணிக் சந்த் கேட்டுட்டாரு. அப்புறம் தன்னோட பொண்ணு பக்தி கிட்ட சொன்னாரு,
இங்க பாருமா, நீ எதுக்குமா இந்த கிராமத்து ஆளுங்க கூட பேசுற? அவங்க எல்லாருமே நீ குள்ளமா இருக்கிறதால உன்னை கிண்டல் பண்றாங்க.
அப்பா, இது அவங்களோட எப்பவும் பழக்கம் தானே. அப்புறம் நான் அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. சரி சொல்லுங்க, இன்னைக்கு உங்க நாள் எப்படிப்பா போச்சு?
எனக்கு ரொம்பவே பயங்கரமா பசிக்குதுமா. எனக்கு தயவு செஞ்சு சாப்பிட ஏதாவது கொடு, அப்பதான் எனக்கு கொஞ்சம் தைரியம் வரும்.
சரிங்கப்பா, நான் இப்பவே கொண்டு வரேன். மாணிக் சந்த் தன்னோட பொண்ணு பக்தி கூட ரொம்ப ஆர்வமா சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அப்பதான் பக்தி சொன்னா, அப்பா, நாளைக்கு சாப்பாட்டுக்கு வீட்டில் அரிசி இல்லப்பா, பாலும் இல்லை, அப்புறம் கேஸும் முடிய போகுதுப்பா. எப்போ முடியுமோ தெரியல.
நான் வீட்டுக்கு வரும்போது அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்றேம்மா, நீ கவலைப்படாத. நாளைக்கு சாப்பாட்டுக்கு கொஞ்சமாவது அரிசியை ரெடி பண்ணி வச்சுக்க, அப்போதானே நம்மளால நாளைக்கு சாப்பிட முடியும்.
சாப்பிட்டு முடிச்சதும் மாணிக் சந்த் தூங்கிட்டாரு. ஆனா அவருக்கு தூக்கமே வரல. அவர் தன்னுடைய பொண்ணு அப்புறம் வீட்டோட நிலைமைய நினைச்சு ரொம்ப கவலையா இருந்தாரு. மறுநாள் காலையில மாணிக் சந்த் விடிஞ்ச உடனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டாரு. ராணிகஞ்ச் ரயில்வே ஸ்டேஷன்ல பயணிகள் நிறைஞ்சிருந்தாங்க.
கூலி கூலி, ஹோய் கூலி. ஆ சார், ஆ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுமா? இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வண்டியில் வைக்கணும். ஆ அப்படியே செய்கிறேன் சார். ஒரு பேக்குக்கு முப்பது ரூபா. உங்ககிட்ட நாலு பேக் இருக்குது அப்படின்னா மொத்தமாக நூற்றி இருபது ரூபா. இவ்வளோ ஓல்டாக இருக்க உன்னால் நாலு பேக்கை தூக்க முடியுமா? அட என்ன பண்ணுறது சார், கடமை இருக்கும்போது பலமும் கூட சேர்ந்து வந்துடுமே. அதை நீங்களே பாருங்களேன்.
இப்படி சொல்லிட்டு மாணிக் சந்த் அந்த வெள்ளைக்காரனோட நாலு பெட்டியையும் தூக்கிட்டாரு. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில இருக்கிற வண்டியில வைக்க போனாரு. அப்பதான் ஒரு பைக் வந்து மாணிக் சந்தை இடிச்சிருச்சு. அப்புறம் அந்த பைக்காரன் அங்கேருந்து ஓடிட்டான்.
அட கடவுளே, இங்கே என்ன ஆச்சு? என்னோட காலு. ஆ ஆ. ஏ கிழவா, வழியை பார்த்து வர மாட்டியா? இங்கே பார்த்தியா, என்னோட திங்ஸ் எல்லாம் கீழே விழுந்துடுச்சு. நீ போ, என்னால் உனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாது.
மாணிக் சந்தோட காலில் பயங்கரமா அடிபட்டுடுச்சு. மாணிக் சந்தை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. தான் அப்பாவோட இந்த நிலைமையை பார்த்துட்டு அங்க பக்தியும் வந்துட்டா. அப்பா, நீங்க சீக்கிரமா குணமாயிடுவீங்க, நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் தான் உங்க கூட இருக்கேன்ல.
இனிமே நம்ம ரெண்டு பேரையும் நம்ம எப்படிம்மா பார்த்துக்க போகிறோம்? இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நம்ம கிட்ட பணமும் இல்லை, நமக்கு உதவி பண்ணுறதுக்கும் யாருமே இல்லை.
நான் என் காதுல இருந்த தங்க கம்மலை அடகு வச்சிட்டேன்ப்பா. உங்க வைத்தியத்துக்கு தேவைப்படும் தான்ப்பா அடகு வச்சேன். நாளையிலேருந்து நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூலி வேலை பார்க்க போறேன்ப்பா.
வீட்டோட லக்ஷ்மியை மற்றவங்க சுமையை சுமக்க வைக்கிறது நல்லதாக இருக்காதுமா. ஆனால் இப்போ என்னால் என்ன பண்ண முடியும்? வேற வழி இல்லையே.
மாணிக் சந்த் தன்னோட வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்புறம் ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் பக்தி கூலி வேலை செய்யறத ஆரம்பிச்சிட்டா. கூலி கூலி கூலி. சொல்லுங்கம்மா, உங்க பொருளை கொண்டு போய் எங்க இறக்கணும்? ஸ்டேஷனுக்கு வெளியில இருக்கிற வண்டியில கொண்டு போய் வச்சிரு. பக்தி அந்த லேடியோட சாமானை கொண்டு போய் வண்டியில இறக்கி வச்சா. அவங்க கிட்ட பணத்தை வாங்கினா. கண்ணா, நீ வேற என்னெல்லாம் வேலை செய்வ? முகத்தை பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியுற. ஆமாங்க, நான் பிஏ பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் எங்க அப்பாவை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல கிராமத்து பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லித்தரேன். அடேங்கப்பா, இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. இந்த என்னோட கார்டு, உனக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா உடனே எனக்கு கால் பண்ணு, நான் உனக்கு கண்டிப்பா உதவி செய்யறேன். பக்தி இந்த மாதிரி தான் பகல்ல கூலி வேலை செஞ்சு வீட்டை பார்த்துப்பா. அப்புறம் ராத்திரியில அவங்க அப்பாவை பார்த்துப்பா. மெல்ல மெல்ல பக்தியை பத்தின பேச்சு கிராமம் முழுக்க பேசப்பட்டது. பக்தி குள்ளச்சி கூலின்னு ரொம்பவே பிரபலமாயிட்டா. இந்த விஷயம் தலைவருக்கும் அவருடைய கையாளுக்கும் தாங்கிக்க முடியல.
முதலாளி, நீங்கள் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? இப்போல்லாம் நம்ம கிராமத்தில் என்ன நடக்குது தெரியுமா? ஒரு ஆளை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. அது என்னன்னா அந்த குள்ளமான கூலியை பற்றி தான். அதான் அந்த மாணிக்சந்தோட பொண்ணை பற்றி தான்.
ஆ ஆ அந்த குள்ளமான கூலி அவள் எதுக்கு தான் நம்மளோட கிராமத்தில் வந்து பிறந்தானே தெரியலை. அவளுக்கு நம்ம பாடம் கற்றுக் கொடுத்தே ஆகணும்.
தலைவரும் அவருடைய கையாலும் அதாவது சக்திமான் முடிவு பண்ணாங்க. அதாவது பக்திய மக்கள் நிறைஞ்ச இடத்துல கிண்டல் பண்ணணும்னு.
ஆ பக்தி, இங்கே வாமா. என்னோட திங்ஸை ட்ரெயினில் வச்சுடு. வெறும் ரெண்டு பேக் தான் இருக்கு.
தலைவரோட அந்த ரெண்டு பேக்லயும் செங்கக்கல்லை நிறைச்சு வச்சிருந்தாரு. அது ரொம்ப வெயிட்டா இருந்தது. பக்தி அவங்களோட திட்டத்தை அவளால புரிஞ்சுக்க முடியல. செங்கல் நிறைஞ்ச அந்த ரெண்டு பேக்கையும் அவ தூக்கறதுக்கு முயற்சி பண்ணா. இது ரொம்ப வெயிட்டா இருக்கு. இந்த ஒரு பையோட வெயிட்டு பத்து பேக்கோட வெயிட் மாதிரி தெரியுது.
இங்கே பாரும்மா, அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உனக்கு பணம் கொடுக்குறோம். சீக்கிரமாக எங்கள் பேக்ஸ் எடுத்துகிட்டு போய் ட்ரெயினில் வை, இல்லைன்னா எங்கள் ட்ரெயின் கிளம்பி போயிடும்.
பக்தி ரொம்பவே முயற்சி பண்ணா அந்த வெயிட்டான பேக்கை தூக்கறதுக்கு. ஆனா அவளால அதை தூக்க முடியல. அதனால தலைவர் சக்திமானோட வண்டி அங்கிருந்து போயிடுச்சு.
உன்னால தான் நாங்கள் எங்களோட ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த மொத்த ட்ரெயினோட செலவும் எங்களுக்கு தானே வீணாக போச்சு. இங்கேருந்து டெல்லி போகிறதுக்கு ஒரே ஒரு ட்ரெயின் தான் இருக்குது.
ஆ, அதுவும் உண்மைதான். இவ்வளோ குள்ளமாக இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய வேலை ஏன் செய்யணும்? அதுவும் உன்னால் முடியாத வேலை. உன்னால தான் நாங்கள் எங்களோட மீட்டிங்கையும் தள்ளி போட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுடுச்சு தெரியுமா?
என்னை மன்னிச்சிடுங்க தலைவர் ஐயா. உங்களுக்கு தான் எங்க வீட்டோட நிலைமையை பத்தி நல்லா தெரியுமே. நாங்க எங்க போவோம், என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ணுறது? கிராமத்தில் இருக்கிற உங்களோட நிலத்தை எங்கள் கிட்ட அடமானம் வச்சிடுங்க. அப்புறம் உன்னோட அப்பா மாணிக் சந்தை எங்கள் வீட்டில் வந்து வேலைக்காரனா வேலை பார்க்க சொல்லு, சரியா?
எங்க மேல கருணை காட்டுங்க, தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. தலைவரும் சக்திமானும் பக்தி சொன்னது எதையுமே கேட்கல. அப்புறம் கிராமத்துக்கு போய் எல்லாரும் முன்னாடியும் பக்தியோட அப்பா மாணிக்சந்த அவமானப்படுத்தினாங்க.
எங்கே இருக்க மாணிக் சந்த்? இங்கே பாரு, உன்னோட பொண்ணு எங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திட்டான்னு தெரியுமா? இப்போ நீ உன்னோட எல்லா நிலத்தையும் எங்கள் பேரில் எழுதி வச்சுட்டு இப்போவே எங்கள் கூட வந்து என் வீட்டில் வேலை பாரு. என்னோட மொத்த பணத்தையும் திருப்பி கொடுக்குற வரைக்கும்.
மாணிக்சந்த் ஊன்றுகோலோட அப்பதான் அவரோட வீட்டை விட்டு வெளியே வந்தாரு.
என்னால் எப்படி உங்களோட பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்க முடியும் முதலாளி? எங்களோட குடும்பத்தில் அந்த அளவுக்கு வருமானம் இல்லையே. நாங்கள் ரெண்டு வேளை சாப்பாடு மட்டும் தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அவங்க அப்பா அங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பக்தியோட கண்ணில் கண்ணீர் வர ஆரம்பிச்சுது.
நான் உங்கள் வீட்டில் வேலைக்காரனாக இருக்கக்கூட தயாராக இருக்கேன். ஆனால் என்னோட பொண்ணை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க. என்னோட பொண்ணை தயவு செஞ்சு விட்டுடுங்க. <laughs> நாளையிலிருந்து வேலைக்கு வந்துடு.
இப்படி சொல்லிட்டு தலைவரும் சக்திமானும் அங்கிருந்து போயிட்டாங்க. அப்பா, நீங்க அழாதீங்கப்பா, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். நான் இன்னும் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். நிச்சயம் நான் உங்களுக்கு பெருமையை சேர்த்து கொடுப்பேன்ப்பா.
இங்கே பாருமா, நான் ரொம்ப பெரிய முட்டாள். நான் ரொம்பவே பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் உன்னை இந்த கிராமத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது. இப்போ பாத்தியா, கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் நமக்கு அவமானம் நடந்துடுச்சு. அப்புறம் நம்மளால் எதுவும் பண்ண முடியலை. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா. என்னால் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியலை. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி உன்னோட சந்தோஷத்தையும் என்னால் பார்க்கவே முடியலை.
இது எதுலையுமே உங்க மேல எந்த தப்பும் இல்லைங்கப்பா.
நீங்க இந்த உலகத்திலேயே ரொம்ப நல்ல மனுஷன்ப்பா. மறுநாளே மாணிக் சந்த் தலைவரோட வீட்டுக்கு போய் வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. அப்பதான் பக்திக்கு அந்த அரசாங்க அதிகாரியோட ஞாபகம் வந்தது. அவங்கள தான் அவ ரயில்வே ஸ்டேஷன்ல அன்னைக்கு பார்த்தா. அவங்கள பாக்குறதுக்காக பக்தி அவங்க வீட்டுக்கு போயிருந்தா. அப்பதான் பக்திக்கு தெரிஞ்சது, அதாவது ராணிகஞ்சோட ஐஏஎஸ் வேற யாரும் கிடையாது, அவங்க தான் வசுந்தரா தேவின்னு. அவங்கள பார்த்து பக்தி எல்லா விஷயத்தையும் சொன்னா. இங்க பாருமா பக்தி கண்ணா, இது எல்லாத்துலயுமே உன்னுடைய தப்பு மட்டும்தான் இருக்கு. நீ எப்பவுமே எல்லாத்தையும் சகிச்சுட்டு இருந்திருக்க. இந்த காலத்து பெண்கள் எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நடக்கிறாங்க. ஆனா நீ ஒரு சின்ன விஷயத்துக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்க. உன்னோட வயசு இப்ப படிக்கிற வயசு, யாருக்கும் அடிமையா இருக்கிற வேண்டிய வயசு கிடையாது. நான் ரொம்ப குள்ளமா இருக்கிறதுனால என்னால எதையும் செய்ய முடியல மேடம். எனக்கும் உங்களை மாதிரி பெரிய ஆஃபீஸர் ஆகணுங்கிறது தான் ஆசை. தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க. நாளைக்கே உன்னை லோக்கல் கேம்ப்ல சேர்த்து விட்டுடுறேன். அங்க உன்ன மாதிரி நிறைய பெண்கள் வருவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நீ சில எக்ஸாம்ஸ் எழுதணும், அதை எழுதிடு. அப்புறம் அதே மாதிரி நடந்தது. பக்தி எல்லா எக்ஸாமையும் எழுதுனா. பக்தி அந்த எக்ஸாம்ஸ்ல முதல் ஆளா வந்துட்டா. சபாஷ் பக்தி கண்ணா, சபாஷ். இனிமே நீ போலீஸ் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க எனக்கு காட்டின சரியான வழிதான். இல்லைன்னா இப்போவும் பழைய பக்தி மாதிரி நான் ரொம்ப கவலையோட இருந்திருப்பேன். இப்ப எனக்கு பிசிக்கல் எக்ஸாம் தான் பாக்கி இருக்கு. அது நடக்க போறது எங்க கிராமம் ராணிகஞ்சில தான். மறுநாளே பக்தி தன்னோட பிசிக்கல் எக்ஸாமை கொடுக்க போயிட்டா. அங்க தலைவரோட ஒரே பொண்ணு கூட இருந்தா.
நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸை வெறும் மூணு நிமிஷத்தில் ஃபினிஷ் பண்ணி ஆகணும்.
இது எனக்கு கை வந்த கலையாச்சே. ஆனா நீ என்ன பண்ணுவ பக்தி? உன்னோட உயரமும் கம்மியா இருக்கு. பந்தயமும் ஸ்டார்ட் ஆச்சு. பக்தி மூணு நிமிஷத்துக்கு பதிலா ரெண்டு நிமிஷத்துலயே ஓடி வந்துட்டா. அப்புறம் பக்தி ராணிகஞ்சோட ஏசிபி ஆனா. கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆயிடுச்சு. மாணிக்சந்த் தன்னோட பொண்ணை பார்க்க போனாரு.
முதலாளி, என்னை இங்கேருந்து போக விடுங்க. முழுசாக ஆறு மாதம் ஆயிடுச்சு. இப்போ என்னோட கடனும் அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு என்னை என்னோட பொண்ணை பார்க்கறதுக்காக அனுப்பி விடுங்க.
அவள் இப்போ எந்த நிலமையில இருக்கானே தெரியலையே. அவளை யாரு ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறாங்க? எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை.
நீ இன்னும் ஆறு மாதம் இங்கே தான் வேலை பார்த்தாகணும். அதுக்கப்புறமா நீ எங்கே போகணுமோ அங்கே தாராளமாக போய்க்கலாம்.
ஆ, அப்படி தான் செய்யணும். இதுக்கு மேலே ஏதாவது பேச முயற்சி பண்ண உன் மேலே திருட்டு பழியை போட்டு உன்னை ஜெயிலில் அடைச்சிடுவேன், பார்த்துக்க.
தலைவர் மாணிக்சந்த் மேல கொடுமைகளை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அப்பதான் பக்தி போலீஸ் யூனிஃபார்ம்ல அங்க வந்தா. அப்புறம் எந்த வண்டியில பக்தி வந்தாலோ அந்த வண்டியோட சகப்பு சைரனை பார்த்துட்டு அப்புறம் அந்த வண்டியோட சத்தத்தை கேட்டுட்டு தலைவர் மாணிக்சந்த் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
பார்த்தல, என்னோட பொண்ணு வந்துட்டா. நான் என்னோட பொண்ணுக்கு எல்லா படிப்பையும் கொடுத்துருக்கேன். இப்போ போலீஸ்காரியாகி என்னோட பொண்ணு என்னோட வீட்டோட லக்ஷ்மி ஆயிட்டா. போ, இங்கேருந்து கிளம்பு. அப்புறம் நல்ல சுவையான சாப்பாடு செய்ய ஏற்பாடு பண்ணு போ.
தலைவரும் சக்திமானும் பூஜை தட்டை எடுத்துக்கிட்டு வீட்டு வாசல்ல தான் பொண்ணுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வண்டியோட கதவை திறந்ததுமே ரெண்டு பேரும் வாயடைச்சு போய் நின்னாங்க. அது வேற யாரும் கிடையாது, பக்தி அவங்க முன்னாடி போலீஸ் யூனிஃபார்ம்ல கம்பீரமா நின்னுகிட்டு இருந்தா. அவளை பார்த்துட்டு தலைவரும் சக்திமானும் ரெண்டு பேரும் அசந்து போயிட்டாங்க.
இது எப்படி நடக்க முடியும்? நீ எப்படி இங்கே வந்த? அப்புறம் நீ எப்படி போலீஸ் ட்ரெஸ் போட்டிருக்க?
ஏன்னா நான் ஒரு போலீஸ்காரி, நாங்க ஏழைங்கிறதுனால எங்களை நீ ரொம்பவே கஷ்டப்படுத்திட்ட. தான் பொண்ணோட குரலை கேட்டதுமே மாணிக்சந்த் வெளியே வந்தாரு. அப்புறம் கண்ணில் ஆனந்த கண்ணீரோட பக்தியை பார்த்து சொன்னாரு,
இந்த முட்டாள் அப்பாவுக்கு நீ ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டம்மா. என்னோட பொண்ணு ஒரு போலீஸ்காரி ஆயிட்டா. கடவுளுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி. மொத்த கிராமத்துக்கும் நான் இனிப்பு கொடுக்க ஆசைப்படுறேன்.
முட்டாய் வாங்கி கொடுக்க வேணாம்ப்பா, ரசமலாய் வாங்கி கொடுங்க. இனிமே கஞ்சத்தனம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பக்திய போலீஸ் யூனிஃபார்ம்ல பார்த்துட்டு தலைவரும் சக்திமானும் ரொம்ப அமைதியா வீட்டை விட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள பக்தி கூட வந்த கான்ஸ்டபிள் அவங்கள பிடிச்சிட்டாரு. அப்பதான் பக்தி அவங்க கிட்ட சொன்னா, இவங்களை ஜெயிலுக்கு கொண்டு போங்க, அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் கடுமையான தண்டனை கொடுங்க. இவங்க என்னுடைய அப்பா அப்புறம் என்ன நிறைய ஏழைங்களுக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க, இவங்கள கொண்டு போங்க.
பார்த்தீங்களா தலைவரே, நீங்கள் எப்பவும் என்னையும் பக்தியையும் கிராமத்தை முழுக்க கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க. கடவுளுக்கு கண் இருக்கு, அவர் குருடர் கிடையாது. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா. நான் இன்னைக்கு அந்த கடவுளோட சக்தியை முழுசாவே உணர்ந்துட்டேன். நான் பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தத்தை நான் கண்டிப்பாக செய்வேன்.
என்னையும் தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா.
தலைவரையும் சக்திமானையும் ஜெயிலுக்கு கொண்டு போனாங்க. பக்தி போலீஸ்காரியா மாறி தன்னோட வேலையை நேர்மையாவும் ரொம்ப நல்லாவும் பார்த்தா. அப்புறம் தன்னோட அப்பா மாணிக்சந்தோட பேருக்கு பெருமையை சேர்த்தா.
Koo Koo T V.